velmurugan என்பவன் யார்? வேல்முருகனுக்கும் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்கும் என்ன சம்பந்தம்? யாரால் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ அரசு கல்லூரி கொள்கை அறிவிக்கப்பட்டது? யாரால் ஒரு மாவட்டத்திற்கு பொறியியல் கல்லூரி அறிவிக்கப்பட்டது? என் தாய்மார்களின் தாலி அறுக்கின்ற சுரண்டல் லாட்டரி யாரால் தடை செய்யப்பட்டது? மணல் மாபியாக்கள் மாவட்டம் தோறும் சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு கொள்ளையடித்த மணல் மாபியாக்களை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு மணல் குவாரிகளை பொதுப்பணித்துறை என்கிற அரசு துறை எடுத்து நடத்த வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்தவன் யார்? சட்டம் கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவன் யார்? என் மக்களிடத்தில் எடுத்து சொல்லுங்கள். நமக்கு சொல்வதற்கு ஆயிரம் விடயங்கள் இருக்கு. என் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் கரும்புலிகளுக்கும் கடற்புலிகளுக்கும் velmurugan களத்திலிருந்து செய்த உதவிகள் என்ன? சொல்வதற்கு ஆயிரம் விடயங்கள் இருக்கிறது. இந்த மண்ணில் நீட்டில் தொடங்கி நீற்றுட வரை, ஓஎன்சிசி தொடங்கி என்எல்சி வரை, ஹைட்ரோ கார்பன் தொடங்கி மீத்தேன் வரை என் தமிழ் சமூகத்தில் விவசாய நிலங்களை கூறு போட்டு பன்னாட்டு பணக்கார பெரும் நிறுவனங்கள் தங்கள் ஆதிக்க பண வெறிக்கு இரையாகின்ற போது அதை எதிர்த்து இன்றைக்கும் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். திருவாரூர், தஞ்சை, டெல்டா மாவட்டங்களில் நம் கட்சிக்கு என்று கடந்து வந்த பாதை என்பது மிக கடினமானது. அடித்தளத்தில் இருக்கிற உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்திற்கானது, என் விவசாயிகளுக்கானது, என் தாய்மார்களுக்கானது. இன்றைக்கும் வீதிக்கு வீதி மதுபான கடைகளை திறந்து என் தாய்மார்களின் தாலி அறுக்கப்படுகின்ற மதுபான கடைகளை எதிர்த்து களத்தில் நின்று அடித்து நொறுக்கி தேச விரோத வழக்குகளையும் குண்டர் தடுப்பு சட்டங்களையும் சந்தித்த ஒரு மாபெரும் இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கட்சி, அதனுடைய தொண்டன் லைவ போட்டுட்டு பேஸ்புக்கில் இது என் மக்களுக்கு எதிரானது, என் தாய்மார்களுக்கு எதிரானது, என் குடும்ப வருமானத்தை சுரண்டுவது, இதை மூட கோரி ஜனநாயக போராட்டங்களை நடத்திவிட்டோம், இனியும் நாங்கள் பொறுமை காக்க மாட்டோம் என்று அடித்து நொறுக்கி குண்டர் தடுப்பு சட்டங்களை சந்தித்த மாபெரும் மக்களுக்கான இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி.